உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் மிகவும் ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்து போச்சு. ஆமாம், நேற்று கரூரில் தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் தேர்தல் பரப்புரையில் பங்கு பெற்ற பொதுமக்களில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் பன்னிரெண்டு ஆண்கள், பதினேழு பெண்கள் மற்றும் பத்து குழந்தைகள் உட்பட முப்பத்தொம்பது பேர் இறந்து போயிட்டாங்க. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் அனுபவி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வர்றாங்க. இதில் நிறைய பேரோட நிலைமை கவலைக்கிடமாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். இது முதல்ல இறந்து போன பொதுமக்களுக்கு என் ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சோகமான சம்பவம் நடந்து போயிருக்கு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு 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 சிலர் சொல்கிறாங்க இது வந்து நடிகர் விஜயோட தவறு, ஒரு சிலர் ஒரு சிலர் சொல்கிறாங்க இது ஆளுங்கட்சியோட தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. இது விஜயின் தவறோ ஆளுங்கட்சியின் தவறோ கிடையாது, முழுக்க முழுக்க மக்களின் தவறு. ஏன்னா விஜய் ஆல்ரெடி இந்த கூட்டம் பல தடவை சொல்லிட்டாரு, இந்த கூட்டத்துக்கு குழந்தைகளையோ பள்ளி மாணவர்களோ வர வேண்டாம், கூட்டிகிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி நேற்று எல்லாரும் இந்த கூட்டத்துக்கு குடும்பம் குடும்பமாக போயிருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு குழந்தைகள் தாயும் இறந்து போயிருக்காங்க. இதில் இதை வந்து என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்கன்னு எனக்குன்னா தெரியல. இந்த கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் விஜயை பார்க்கணுன்னு அப்படி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அது போக தவெக கட்சி தொண்டர்கள் விஜயின் மீதுள்ள ஈர்ப்பினாலும் அன்பினாலும் அவரை பார்க்க வேணுங்கிற ஒரு அதீத ஆசையினாலும் கட்டிடங்கள் மேலேயும் போஸ்ட் மரங்களின் மேலேயும் தென்னை மரங்கள் மேலேயும் ஏறி நிற்கிறாங்க. எந்த ஆபத்தை உணராமல் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறாங்க. தயவு செய்து இனி வரும் காலங்களில் இதை செய்யாதீங்க. உங்கள் தலைவருக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்படுத்துது. அதனால பெரிய மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படுது. ஸோ இனிமேல் இதை செய்யாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மேலும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் என்னோட ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இது போன்ற பரப்புரைகளை தவிர்த்துவிட்டு பொதுக்கூட்டங்களை மட்டுமே நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம மதுரையில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு அவுட்டர் அவுட்டரில் ஓப்பன் ஸ்பேஸில் ஒரு தகுந்த முன்னேற்பாடோட இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டங்களை நடத்துங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி பரப்புரைகள்னால தான் ஒரு குறுகிய ஏரியாக்குள்ளே ஒரு மொத்த ஒட்டுமொத்தமாக மக்கள் வரும்போது தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் ஏற்படுது. நேற்று வந்து தவெக தரப்புலேருந்து போலீஸுக்கு வந்து பர்மிஷன் கேட்கும்போது பத்தாயிரம் நபர்கள் கூடுவார்கள், அதற்கான பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க அந்த லெட்டரில். ஆனால் நேற்று பங்கு பெற்றவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருக்காங்க. இந்த இந்த கூட்ட நெரிசல் தான் வந்து நேற்று நடந்த அசம்பாவிதத்திற்கான முக்கிய காரணம்.
ஸோ அதனால் விஜய் அவர்களும் இனிமேல் இது போன்ற பரப்புரைகளை தவிர்த்துவிட்டு கூட்டங்கள் கூட்டங்களையும் தொலை தொலைக்காட்சி வாயிலாகவும் பரப்புரை செய்வது மிகச்சிறந்தது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதில் வந்து நீங்கள் ஆளும் கட்சியையோ விஜயையோ தவறு சொல்ல வேண்டாம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து திருச்சி மாநாடு அப்போவே அவங்க பர்மிஷன் கேட்கும்போது அரச அந்த போ கலெக்டர் வந்து அரச இது கொடுக்கலன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டோம், பர்மிஷன் கொடுக்கலன்னு. அப்போ என்ன சொன்னாங்க, எதுக்காக எங்கள் கட்சியை பார்த்து பயப்படுறீங்களா, ஆளுங்கட்சி பயப்படுதா, எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எதுக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கும், அசம்பாவிதங்கள் நடக்குங்கிறதுக்காக தான் கொடுக்காம இருந்தாங்க. பார்த்தீங்களா, இப்போ பர்மிஷன் கொடுத்து இந்த அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, இதுக்கு வந்து அரசாங்கம் தான் முழு பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க பார்ப்போம். அது போக கரண்ட்டை கட் பண்ணி விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். விஜய் விஜயோட கட்சி தொண்டர்கள் வந்து போஸ்ட் மரங்கள்லையும் டிரான்ஸ்ஃபார்மர்லையும் ஏறுறாங்க. இன்கேஸ் அங்கே ஒரு யாருக்காவது ஒரு கரண்ட் அடிச்சிச்சுன்னா அவருக்கு மட்டும் இல்லை, அந்த கூட்டத்தில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்குமே அந்த ஷாக் அடிக்கும். ஷாக் அடித்தா எவ்வளோ பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்காக தான் பவர் கட் பண்ணுறாங்க. அது போக அவங்களே வந்து பர்மிஷன் கேட்கும் போதே திருச்சியில் வந்து பவர் கட் வேணும், அந்த கூட்டம் அந்த பரப்புரை நடக்கிற இடத்துல வந்து ப பவர் கட் வேணும்னு சொல்லி தான் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக நீங்கள் பேச வேண்டாம் யாரும். ஸோ மக்கள் வந்து திருந்தி நடந்துங்க, திருந்தி நடந்துக்கோங்க. இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு அசம்பாவிதம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. முப்பத்தொம்போது உயிருங்கிறது சிறிய விஷயம் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம். இந்த துயரத்தில் வந்து எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறேன். யாரையும் வந்து அரசையோ விஜயையோ குறை சொல்ல வேண்டாம். இப்போ விஜயை கைது செய்தாலும் அதனால் எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஒரு சிலர் சொல்கிறாங்க விஜயை கைது செய்ய வேண்டும்னு. சொல்லுங்கள், அவர் வந்து எப்படி என்ன அவர் நினச்சாரா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு நினச்சாரா? அவர் நினைக்கவே கிடையாது. அவர் கட்சி தொடர்ந்து தொடங்கியிருக்காரு, ஸோ பரப்புரை செய்யணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி கூட்டங்கள் தான் அவர் நினச்சது தான் அதிகமாக வருது. ஸோ தயவுசெய்து இனிமேல் கூட்டங்கள் நடத்த இந்த மாதிரி பரப்புரை நடத்தாமல் பொதுக்கூட்டங்கள் நடத்தினால் விஜய்க்கு வந்து நல்லதாக இருக்கும். அது போக இப்போ வந்து இன்றைக்கி காலையில் நியூஸ் வந்திருக்கு, விஜய் வந்து இறந்து போனவர்களுக்கு அவர் இறந்து போனவர்களுக்கு இருபது லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுத்துருக்காரு. அது போக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. மேலும் அவர்களுடைய மருத்துவ செலவு அனைத்தையுமே அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டும் எல்லா முன்னெச்சரிக்கை எல்லா இதுவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்றே வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் ஏனைய கட்சி நிர்வாகிகள் ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாகவே போய் பார்த்துருக்காங்க, நலம் விசாரிச்சிருக்காங்க, அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.